ரெக்கார்ட் பண்ணுங்க.
ஓகே, வணக்கம். இன்று வந்து மருமகனுடைய கல்யாண வீட்டுக்கு வந்து நான் சூப்பர் சாப்பாடு மாப்பிள்ளை தான் சமைச்சுக்கிறேன். மருமகன் சாப்பாடு சாப்பிட்றேன் பாருங்கள். முதல் கறி தரமா இருக்கு, சட்டப்படியான சோறு. முதல் சாப்பிட்டு காட்டுறேன். சம்பல் தரமா தயாரிக்கப்பட்டிருக்கெல்லாம் காணும். இறாலோட சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. உம் செம சூப்பரா இருக்கு. ஓகே, அடுத்தது கணவாய். கணவாய் பாருங்க, மாப்பிள்ளை தான் சமைச்சவர். மீன் பொரியல், கோழி, கருத்த நண்டு சூப்பரா இருக்கேன். இப்ப நான் கணவாய் சாப்பிட போறோம். கணவாய்
செல்லக்குடி
சூப்பரா இருக்கா?
நீட்டி விடுங்க சோத்தை.
மீன் பொரியல் இது என்ன மீன் தெரியல, பார்க்க நல்லா இருக்கு.
இது சூரமீன், சூர
சூற சூற ஆ நல்லா இருக்கு.
சூரமீன்.
இது கோழி பொரியல்.
அப்படி போங்க உள்ளுக்கு.
கோழி பொரியல் வித்தியாசமா தேன்பட்டு குறிச்ச மாதிரி தெரியுது பார்க்க.
பிறந்த காணும்
சூப்பர்.
தலைக்குடி சோக்காது உள்ள தானே அது தலைக்குடி அந்த
இது கருத்த நண்டு. மன்னார்ல இன்றைக்கு நிற்கிறேன். சுவிஸ்ல இருந்து வந்து மன்னாருக்கு இந்த கல்யாண வீட்டுக்கு வந்தேன். நாலாம் கல்யாண வீடு. அதை நான் இன்றைக்கு சாப்பிடுவோம், காட்டுறேன் பாருங்க. நண்டு நண்டு ம் ஃப்ரெஷ் நண்டு இங்க பாருங்க,
போட்டாங்க.
செம்மையா இருக்கு. உண்மையில நல்ல சாப்பாடு. நீங்களும் ஒரு தடவை மன்னாருக்கு வந்தா மன்னார் மீன்சந்தையில போய் வேண்டுங்க மீனை, ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும். உயிரோட துடிக்க துடிக்க தருவாங்க இங்க. நீங்களும் வேண்டி வெட்டி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். ஆனால் இன்றைய சாப்பாடு தரமான சாப்பாடு. நாலாம் கல்யாண வீடு, மருமகனுடைய கல்யாண வீட்டுக்கு வந்தனா அதுல என்ன சாப்பிட்றேன். யூடியூப் சேனல்ல போடுறோம் பாருங்க. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க. வந்து இதே மாதிரி நண்டு கணவாய் இருக்க மீன் சொல்லி மன்னார் மீன் சந்தையில முழுக்க ஃப்ரெஷ்ஷா எடுக்கலாம். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். என்ன எரி கதைக்கலாம், சாப்பிடுவோம். நல்லா எண்ணில ருசியா இருக்கு. பாய்.